வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ நான் துபாயில் இருக்கிறேன். துபாயிலேருந்து உங்கள் கூட நான் பேசுகிறேன். என் கூட நீங்கள் இந்தியாவிலேருந்து பேசணும்னாலும் சரி, வேறு எங்கேருந்து பேசணும்னாலும் சரி, ஃபோன் நம்பரில் பேச முடியாது, வாட்ஸ்அப்லேயும் பேச முடியாது. வாட்ஸ்அப்பை இங்கே வந்து பேன் பண்ணிட்டாங்க. வாட்ஸ்அப்லேருந்து இந்தியாவிலேருந்து எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பேச முடியாது. என் கூட நீங்கள் பேசணும்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அதுக்கு பேர் பிஓடிஐஎம், போட்டிம். போட்டிம்ங்கிற ஒரு ஆப். அந்த போட்டிம்ங்கிற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் ஏற்கனவே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நீங்கள் என் கூட பேசலாம். இப்போது நம்ம துபாய் ரவுண்டானாவில் இருக்கோம். இது கிளப் டவரில் இருக்கிறோம்.
கிளாக் டவர்
இதுதான் அந்த காலத்தில் முதல்ல முதல்ல கட்டினது. இது ஒரு வித்தியாசமான சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில்
இது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இந்த கட்டினது. இந்த ரவுண்டானா இதுதான் முதல்ல முதல்ல ரவுண்டானா முதல்ல முதல்ல கட்டினது துபாயில்.
முத முதல்ல ரவுண்டானா, துபாயோட முதல் ரவுண்டானா
இதுக்கப்புறம் தான் மற்ற இடங்களில் உள்ள பாலங்கள், பிரிட்ஜுகள் எல்லாம் கட்டினது. இது பாருங்கள், ரெண்டு பக்கத்துலேயும் எப்படி இந்த கட்டடங்கள் இருக்குது. எதுக்கு பாருங்கள், கிளாக் டவர். இந்த கிளாக் டவர் பாருங்கள், இதுதான் ரொம்ப முதல்ல முதல்ல துபாயில் கட்டினா இப்போ கடிகாரம் மணி ஏழு இருபது காட்டிக்கிட்டு இருக்குது.
இதுதான் கிளாக் டவர்.
இன்னும்
இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, மெயின்டைன் பண்ணிட்டு.
இப்போ வரைக்கும் அது ஓட்டில் ஆட்டோமேட்டிக்காக வேலை செஞ்சிட்டு இருக்குது. ஒரு துபாய் வந்து நான் ஏற்கனவே பத்து வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்கேன். அன்னைக்குள்ள துபாயும் இன்னைக்குள்ள துபாயும் நிறைய வித்தியாசமாக இருக்குது. என்ன கட்டடங்கள், வானுயர்ந்த கட்டடங்கள். என்ன இங்கே சட்டத்துக்காக தான் மரியாதை. சட்டம் ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய வேலையை செய்யும். இங்கே எந்த விதமான தப்பு தண்டா எதுவுமே கிடையாது. சட்டம் தன்னுடைய வேலையை செய்யும். அப்பேற்பட்ட நாடு துபாய். பாருங்க, ரோடெல்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக ஒரு தூசி கூட இருக்காது. அந்த ஒரு ஆள் ஒரு ஆள் கூட இந்த ரோட்டை கிராஸ் பண்ணலை பார்த்தீங்களா?
Dubai's first mall.
அந்த எப்போ க்ரீன் லைட் எரியுது அப்போ போகிறாங்க, எப்போ சிவப்பு லைட் எரியுது அங்கே போகிற சிக்னலில் வந்து நிறுத்துகிறாங்க. அப்போது சட்டம் அதை மீறி ஒரு ஆள் போனார்னா அந்த கேமரா பாருங்கள், நமக்கு எதிர்த்தாப்புலேயே கேமராக்கள் நிறைய இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அதை சென்ஸ் பண்ணி ஃபைன் ஆட்டோமேட்டிக்காக அந்த அட்ரஸ்காரருக்கு போயிடும் உடனே. எல்லாம் இதில் தான் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் தான், தபால் கிபால் ஒன்றும் போகிறதில்ல. ஃப்ராக்ஷன் ஆஃப் ஏ செகண்டில் அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம் அவ்வளோ அற்புதமாக வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட நாடு இந்த துபாய் நாடு. இந்த துபாய் நாட்டில் நான் ஆழ்மன பயிற்சி சொல்லிக் கொடுக்க வந்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இது
இந்த துபாயில் கட்டினக்கூடிய முதல் ஷாப்பிங் மாலு அல் குரைல்னு பேர். இதுதான் முதல்ல முதல் முதல்ல கட்டின ஷாப்பிங் மால். அதுக்கப்புறம் நிறைய கட்டிட்டான். அந்த காலத்தில் கட்டின ஷாப்பிங் மால் எப்படி அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கட்டி
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் கட்டினது. இந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது மக்கள் எவ்வளோ கவனமாக பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அந்த க்ரீன் போட்டிருந்தா தான் கிராஸ் பண்ணுறாங்க. இந்த ரெட்டு போட்டால் அப்படியே நின்று அப்படியே போகிறாங்க.
இது இந்த மால்.
இந்த மால் பார்த்தீங்களா? அல் குரைல் மாலு.
இந்த மால் அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம்.
ஆமாம், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், அல் குரைல் மால். இந்த கம்ப்ளீட்டாக shopping malls, high rise building, hotels, restaurants எல்லாமே அங்கே இருக்குது. இப்போ நமக்கு வந்து சுற்றி காட்டுறதுக்கு நான் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த அல்குரேர் மாலுக்கும் நைஃப் ஏரியான்னு சொல்லிட்டுங்க.
ம்
இந்த துபாயினுடைய சின்ன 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 லெவல், நம்ம ஊரில் வந்து கடைவீதி மாதிரி அந்த ஏரியா இருக்கிற போகிற இந்த மெயினான இது ஃபிஷ் மார் ஃபிஷ் ரவுண்ட் போட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம். ஓ, இந்த இடம் வந்து ஃபிஷ் ரவுண்ட் அப்பு.
ஃபிஷ் ரவுண்ட் போட், இந்த ரவுண்ட் போட்
நம்ம ஊரில் ஒரு சின்ன ஏரியா மாதிரி.
இது ஒரு இதுக்குள்ளே போனோம்னா நம்ம மார்க்கெட்டு, நம்ம ஊரில் கடைவீதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த நம்ம இந்த ரொம்ப இந்த விலை கம்மியாக சாமானம், எல்லா சாமானும் ஏ டு செட்டு வாங்கக்கூடிய இடம் நைஃப் மார்க்கெட்டுக்கு அதுக்கு பேர்.
ம் ஆமாம் ஆமாம். அதான் இந்த ம் ம் அதான் மெட்ராஸில் ரிச்சி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவோம்.
அது மாதிரி டி நகர் அந்த மாதிரி
ஆமாம், அது மாதிரி குறைந்த விலையில் வாங்கலாம். துபாயில் அந்த ஆட்டோமேட்டிக் சிக்னலில் எவ்வளவு கார் நிற்கிதுன்னு பாருங்க. சிக்னலில் ரெட் சிக்னல் போட்டு இந்த வண்டிகள்லாம் நிற்கிது. இப்போ பார்ப்போம் எவ்வளோ கார்கள் சிக்னலில் நிற்கிது. இந்த சைடு லெஃப்ட் சைடில் சிக்னல்லேருந்து எவ்வளோ கார்கள் வெளியே வருது, கிரீன் போட்டு எவ்வளோ கார்கள் வெளியே வருது, அந்த ஆப்போசிட் சைடு எவ்வளோ கார்கள் நிற்கிதுங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம்.
மெட்ரோ ட்ரெயின்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய கட்டடங்களை இப்போ நான் வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பார்ப்போம்.
المحطة القادمة هي المركز المالي.
வெளியே பாருங்கள், எவ்வளவு கட்டடங்கள், கார்கள், ஆட்டோமேட்டிக்காக எவ்வளவு க துபாயினுடைய ஒரு அற்புதங்கள், ஆச்சரியங்கள், வானளாவிய கட்டடங்கள் என்ன எல்லா இடத்துலையும் ஹை ரைஸ்டு பில்டிங்ஸ்.
The next station is Financial Center. Is Emirates Towers.
ஒரு இடத்துல கூட சின்ன ப கட்டடங்கள் கிடையாது.
المحطة القادمة هي أبراج الإمارات.
நாற்பது வருஷமோ ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கட்டடங்களை பூரா இடித்து புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க.
The next station is Emirates.
இப்போது நம்ம துபாயில் துபாய் மாலில் இங்கே இந்த கட்டடம் புர்ஜ் கலிபான்னு பேர். அந்த புர்ஜ் கலிபா இந்த துபாய் மாலில் இருக்க புர்ஜ் கலிபா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கட்டடம். வேறு இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்டடத்தை விட பெரிய கட்டடம் உலகத்தில் இல்லை. இப்போ நம்ம இந்த பார்க்கக்கூடிய கட்டடம் புர்ஜ் கலிபா அப்படின்னு பேர். இதுதான் உலகத்திலேயும் மிகப்பெரிய கட்டடம், புர்ஜ் கலிபான்னு பேர். இங்கே நம்ம துபாயில் துபாய் மாலுக்குள்ள இந்த கட்டடம் இருக்குது. உலகத்திலேயும் மிகப்பெரிய கட்டடம் இந்த கட்டடம். இந்த கட்டடத்தை இருக்கக்கூடிய அந்த துபாய் மாலினுடைய ஒரு அளவு விஸ்தீரணம் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் சுற்றளவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இந்த துபாய் மாலில் இங்கே வாங்காத பொருள் எதுவும் இல்லை, அவ்வளோ வாங்கலாம். அப்பேற்பட்ட இடம் இந்த துபாய் மாலில் இருக்குது. இந்த புர்ஜ் கலிப்பாங்கிறது இது வந்து பூரா எங்கே பார்த்தாலும் M A R, M R buildings, M R buildings, M R buildings பேர். அது பூராவும் இந்த நாட்டு மன்னருக்கு கட்டுப்பட்டது. இப்போ துபாய் மாலில் ஒரு பகுதியில் நம்ம இருக்கிறோம். இது மிகப்பெரிய ஏரியா, கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கும் இந்த துபாய் மாலினுடைய விஸ்தீரணம். இங்கே இந்த இடத்துல என்னுடைய உறவினர் அவர் மிஸ்டர் மணிவண்ணன் வந்திருக்காரு. ஆறு மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
நைட்டு எட்டரை மணி வரைக்கும்.
எட்டரை மணி வரைக்கும் பெரிய லேசர் லைட்டுகளும் ஒரு பொழுதுபோக்குக்காக இந்த இடத்துல வந்து கூடுவாங்க. அது ஒரு அட்டகாசமாக இருக்குமா. துபாய் மாலை பார்க்குற அளவுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வணக்கம். துபாய் மாலுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். இதில் எந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு இந்த இன்ஃபர்மேஷன் சென்டரில் உள்ள இருக்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டரில் நம்ம ஆன் பண்ணோம்னா இப்போ எங்கே இருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் போகலாம், எத்தனாவது மாடியில் இருக்கோம், இது எவ்வளோ தூரம், இதுக்குள்ளே எத்தனை கடைகள் இருக்குது, இந்த மாதிரி ஃபுல் இன்ஃபர்மேஷனை இது சொல்லும். இதை பார்த்துட்டு நம்ம எங்கே போகணுமோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து போகலாம். யாருடைய உதவியும் இல்லாமல் இந்த இன்ஃபர்மேஷன் சென்டரில் இருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தில் நம்ம ஆன் பண்ணி எங்கே போகிறது, எங்கே வர்றது, எந்த மாலுக்கு உள்ளே போகலாம், எத்தனாவது கடையில் என்ன இருக்குது அந்த ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் இந்த இன்ஃபர்மேஷன் சென்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தில் நம்ம ஆன் பண்ணி நிறைய தெரிஞ்சுக்கிடலாம். யாருடைய உதவியும் இல்லாமல் இதில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிடலாம். அப்பேற்பட்ட வசதி இந்த டூரிஸ்டுக்கு இதில் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த துபாய் மாலுக்கு ஒரு நன்றி.
ஐயா, எனக்கு துபாயில் Dubai Mall-ல் உள்ள எல்லா ஸ்டால்களையும் கூட்டிகிட்டு போய் காட்டின மணிவண்ணன் ஐயாவுக்கும் திருமதி சாந்தி மணிவண்ணன் அவர்களுக்கும் Dynamic Brain School சார்பாக மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் கூட நீங்கள் பேசணும்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அதுக்கு பேர் பிஓடிஐஎம், போட்டிம். போட்டிம்ங்கிற ஒரு ஆப். அந்த போட்டிம்ங்கிற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் ஏற்கனவே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நீங்கள் என் கூட பேசலாம். இதை விட வேறொரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.